அப்படி வரைக்கும் நீ படுகு கொடையா இருந்தாங்க சூப்பராக இருக்கும்.
நீங்க உட்காந்துங்க, நீங்க உட்காந்துங்க, நீங்க உட்காந்து நீங்க உட்காருங்கம்மா. பஸ்ஸுக்கு தானே போறீங்க, எங்க திருக்கோயிலூர் போறீங்களா? ரெண்டாயிரத்தி பதினொன்று ரெண்டாயிரத்தி பதினாறு வரை திருக்கோயிலூர் தொகுதியினுடைய சட்டமன்ற உறுப்பினராக கேப்டன் அவர்களுடைய ஆசியால் ஆதரவால் அப்பொழுது நான் வெற்றி பெற்றேன். அந்த ஐந்து வருட காலத்திலே இந்த திருக்கோயிலூர் தொகுதிக்குட்பட்ட அனைத்து இடங்களிலும் மக்களுக்கு தேவையான அனைத்து பணிகளையும் செய்து முடித்தேன். பல பணிகள் சட்டமன்ற உறுப்பினர் நிதியிலே இருந்து செய்யப்பட்டது. பல பணிகள் போராடி வாதாடி சட்டமன்றத்திலே பேசி அதற்கான பணிகளை நான் இங்கே கொண்டு வந்தேன். அதற்கு உதாரணம் திருக்கோயிலூர் பஸ் ஸ்டாண்டு கூட பல பணிகள் இங்கே செய்யப்பட்டிருக்கிறது. இந்த திருவெண்ணெய்நல்லூரில் இது வந்து ஒரு ஜங்ஷன். இந்த மூ நாலு மும்முனை சந்திப்புன்றது திருவெண்ணெய்நல்லூரில் ஒரு ஜங்ஷனு. இங்கேருந்து திருக்கோயிலூருக்கு ஒவ்வொரு நாளைக்கும் பள்ளி மாணவ மாணவிகள், காலையில் கொத்தனார் சித்தாள் வேலைக்கு போகிறவங்க அல்லது வியாபார விஷயமாக செல்கிறவர்கள், தொழிலாளிகள், யாராக இருந்தாலும் முதலாளிகளாக இருந்தாலும் சரி, இந்த இடத்துல நின்று தான் பஸ் ஏறுவாங்க. அப்போ அந்த திருவெண்ணெய்நல்லூர் பகுதி மக்களுடைய, ஒன்றிய மக்களுடைய, இந்த பேரூராட்சி மக்களுடைய கோரிக்கை என்னன்னா, இந்த இடத்துல எங்களுக்கு ஒரு பஸ் ஸ்டாப் வேணும். வெயிலோ மழையோ நாங்கள் நனைய வேண்டியதாக இருக்குது, வெயிலில் காய வேண்டியதாக இருக்குது, வெயில் தாங்கலை, அதனால் இங்கே ஒரு பஸ் ஸ்டாப் போட்டு கொடுங்கன்னு சொன்னாங்க. இங்கே நிறைய ஆக்கிரமிப்பு இருந்தது, அதெல்லாம் அகற்றிட்டு இங்கே ஒரு பேருந்து, இந்த பேருந்து நிறுத்த நிறுத்தத்திற்கு இந்த பயணியர் நிழற்குடையை நான் அமைத்து கொடுத்தேன். அது நிறைய போராட்டத்துக்கு பிறகு தான் இங்கே பயணியர் நிழற்குடை அமைக்க முடிஞ்சது. அந்த பயணியர் நிழற்குடை ஏறக்குறைய பத்தாண்டு காலம் நன்றாகத்தான் இருந்தது. கடந்த மழையிலே தண்ணீர் வடிவதற்கு வடிகால் வசதி இல்லாததால் இப்போ நம்ம நிற்கிற இந்த இடத்துல இடுப்பு வரைக்கும் தண்ணி போனதுனால இந்த பயணியர் நிழற்குடையும் ஃபுல்லாக தண்ணியில் மூழ்கிடுச்சு. அப்போ கொஞ்சம் உள்ளே வாங்கிடுச்சு. இதில் இந்த லைட் வசதி இல்லை. பேரூராட்சி நிர்வாகம் இதை எதையுமே சரி பண்ணலை. இது ஒரு முக்கியமான பஸ் நிறுத்தம். இது இந்த திருவெண்ணெய்நல்லூருக்கே இதுதான் முக்கிய பஸ் நிறுத்தம். ஒரு நாளைக்கு ஒரு ஐநூறு ஆயிரம் பேர் பள்ளி மாணவ மாணவிகள் பொதுமக்கள்னு ஒரு ஆயிரம் பேர் இங்கே நின்று பஸ் ஏறுவாங்க. கடலூர் போகிறதா இருந்தாலும், பண்ருட்டி போகிறதா இருந்தாலும், கிராமங்களுக்கு போகிறதா இருந்தாலும், பிரதானமாக திருக்கோயிலூருக்கு செல்வதாக இருந்தாலும் எல்லாரும் இங்கே தான் நிற்பாங்க. இந்த பேருந்து நிறுத்தம் தேமுதிகவினுடைய சட்டமன்ற உறுப்பினராகிய என்னுடைய நான் சட்டமன்ற உறுப்பினராக இருந்த அந்த காலகட்டத்திலே போட்டேன் என்ற காரணத்திற்காக பேரூராட்சி நிர்வாகம், செயல் அலுவலர், பேரூராட்சி நிர்வாகத்தை ஆண்டு கொண்டிருக்கிற திமுக, இந்த தொகுதியினுடைய சட்டமன்ற உறுப்பினராக இருக்கிற பொன்முடி எல்லோரும் சேர்ந்து இந்த நிழற்குடைய எப்படியாவது வீணாகி போயிடணும்னு நினைக்கிறாங்க. நான் இப்பொழுது சொல்லுகிறேன், போராட்டத்தை நடத்தி இந்த நிழற்குடைய புதுப்பிக்கிறதுக்கான சூழ்நிலையை பேரூராட்சி நிர்வாகம் உருவாக்க கூடாது. எல்லாத்துக்கும் நான் தயார். வெங்கடேசன் யாருன்னு எல்லாருக்கும் தெரியும். இங்க இருக்கிற சட்டமன்ற உறுப்பினர்ல இருந்து, அதிகாரிகள்ல இருந்து, மாவட்ட ஆட்சியர்ல இருந்து, அரசியல்வாதிகள், பொதுமக்கள் எல்லாருக்கும் தெரியும். இதை நான் போராடுவேன். நீங்க பண்ணி கொடுங்கன்னு கேட்கறேன். நீங்க பண்ணி கொடுக்கலாம், இதுக்கு ஒரு ஐம்பதாயிரம் ரூபாய் செலவாகும். அதை நான் பண்ணிட்டு போயிடுவேன். ஏன்னா கேப்டன் பெயர் எப்பொழுதும் இங்கே நிலைத்திருக்க வேண்டும். தேமுதிக தான் இந்த பஸ் ஸ்டாண்டை போட்டது அப்படின்ற அந்த பெயர் நிலைத்திருக்க வேண்டும். உடனடியா ஒரு வார காலம் டைம் உங்களுக்கு பேரூராட்சி நிர்வாகத்துக்கு. இல்லைன்னா நானே இதை வேலை செய்வேன். அதுக்காக உங்களை உங்களுடைய அந்த மக்கள் விரோத போக்கை, மக்களுக்கு பயன்படுகின்ற இந்த பயணியர் நிழற்குடையை சீரமைக்காத இந்த பேரூராட்சி நிர்வாகத்தை கண்டித்து மிகப்பெரிய அளவில் நான் சரி பண்ணிடுறேன். பொதுமக்கள் யாரும் கவலைப்படாதீங்க. சரி பண்ணி புதுப்பிச்சு உங்களுக்கு எப்ப எப்படி நான் ரெண்டாயிரத்தி பன்னெண்டுல இந்த நிழற்குடை அமைச்சனோ அதே மாதிரி உங்களுக்கு மீண்டும் புதுப்பிச்சு கொடுத்துறேன். என்னுடைய சொந்த செலவிலே புதுப்பிச்சு கொடுத்துறேன். இருந்தாலும் கையாலாகாத பேரூராட்சி நிர்வாகம், இங்கே ஆட்சி செய்து கொண்டிருக்கிற பேரூராட்சியை ஆண்டு கொண்டிருக்கிற திமுக நிர்வாகம் உடனடியாக இதில் தலையிட வேண்டும். இல்லை என்று சொன்னால் நான் செய்யறேன், ஆனா உங்களுக்கு தான் அசிங்கம். நன்றி, வணக்கம்.